பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
இருக்கிறதுன்னு சொல்லுங்க, உண்டாக ஆரம்பிச்சிடும். இப்ப இவ்வளவு நாள் ஏன் உண்டாகல தெரியுமா? இல்ல இல்லைன்றோம், அதனாலதான் ஒண்ணுமே இல்லை. சொல்லுங்க, இருக்கு, தேவனே இருக்கிறார். பைபிள் எப்படி சொல்லு தெரியுமா? கடவுள் அதை தர்ற இதை தரலன்னு மக்கள் பேசிட்டு இருக்கும்போது பவுல் ரொம்ப எளிமையா சொல்றாரு, பாரு, கடவுள் தன் சொந்த மகன் என்று பாராம அவரை உனக்காக கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உனக்கு அருளாதிருப்பது எப்படி? God gave His only begotten Son, Jesus. Jesus is the greatest wealth. அவரை விட பெரிய செழிப்பு எதுவுமே இல்லைங்க. அப்போ உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறாரா? அப்ப நான் சொல்றேன், மிகப்பெரிய செழிப்பு ஏற்கனவே உள்ள இருக்கின்ற. நீங்கள் ஏற்கனவே செல்வந்தர்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஏற்கனவே நீங்கள் ஐஸ்வர்யவான் என்று சொல்லுகிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஐஸ்வர்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.
நடைபெறும் நாள் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. இடம் Y M C A Nrupathunga சாலை, நுனைகுண்டலப்பள்ளி, அம்பேத்கர் வீதி, பெங்களூர். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
கஷ்டம், ரொம்ப நிந்தை, அவமானம், அந்த மாரி சூழ்நிலை தான் நான் அந்த மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும். பட் ஆனால் நான் நான் அந்த மீட்டிங் முடிச்ச அப்புறம் நான் விசுவாசித்தேன், கர்த்தர் நான் என்னென்ன நாங்கள் இழந்தோமோ அதெல்லாம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாருன்னு பாஸ்டர் ஐயா மூலியமாகவும் அந்த வார்த்தை மூலியமாகவும் எங்களை கனப்படுத்திச்சு. பட் ரொம் வரும்போது ரொம்ப துக்கத்தோடு வந்தோம். நாங்கள் போகும்போதும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயின்னு இருக்கிறோம்.
பிப்ரவரி மாதம் கலந்துக்கணும். அவர் வந்துட்டு அன்றைக்கி பிளஸ்ஸிங்கை பற்றி நீங்கள் வீடுங்களை வாங்குவீங்கன்னு சொல்லி பேசினார். அந்த வார்த்தையை நான் ரிசீவ் பண்ணிட்டு போனேன். நாங்கள் ஏப்ரல் பிப்ரவரியில் பேசினார். ஏப்ரல் மாதமே நாங்கள் சொந்தமான வீடை வாங்க கர்த்தர் கிருபை செஞ்சார்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு, மேலும் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.